I request Mister Thangabalan, Honorable M P from Tamil Nadu, to present his message.
அன்பார்ந்த நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கமும் வாழ்த்துக்களையும் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் கடந்த ஆண்டிலே நம்முடைய தமுமுக சார்பில் இதே இடத்திலே மிகச்சிறந்த ஒரு பேரணி நடத்தி இந்திய திருநாட்டு தலைவர்களை சந்தித்து பாரத பிரதமரையும் மற்றும் அமைச்சர் பெருமக்களையும் சந்தித்து நம்முடைய கோரிக்கைகளை முன்வைத்தோம். அதை போலவே இன்றைக்கு பன்மடங்கு பெருகி பல்லாயிரக்கணக்கான நண்பர்கள் தமிழகத்திலே இருந்து வந்து இந்தியா முழுவதும் இன்றைக்கு சிறுபான்மை சமுதாயத்தினுடைய குரல் ஓங்கி ஒலிக்கிற உன்னதமான நிலையை எழுதியிருக்கிறோம் என்பதே மகிழ்ச்சி. இந்தியாவில் இருக்கிற சிறுபான்மை சமுதாயத்திற்கு தமிழ்நாடு முன்னேற்ற கழகம், முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு முன்னிலைப்படுத்துகிற இயக்கமாக இருப்பதை நாம் வாழ்த்துகிறோம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நண்பர் ஜவஹர்லால் அவர்களும் நண்பர் ஹைதர் அலி அவர்களும் இந்திய துணைக்கண்டத்திலே இருக்கிற சிறுபான்மை சமுதாய தலைவர்களை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள் இந்த மேடையிலே. அது மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய அனைத்து கட்சி தலைவர்களையும் இந்த மேடைக்கு வரவழைத்து நம்முடைய சமுதாயம் பெற வேண்டிய உரிமைகளை பெற்றுத் தருவோம் என்பதற்கு இந்த கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாபெரும் செய்திக்காக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்திய சரித்திரத்தில் சிறுபான்மை சமுதாய மக்கள் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட இருக்கிறது என்பதை இங்கு அன்போடு சொல்ல விரும்புகிறோம்.